அனைவருக்கும் அடியின் பணிவான வணக்கம். என் பெயர் M.S.P.கலைமணி. நான் கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறேன். மதுரை நடிகர் சங்கத்தில் முன்னாள் தலைவர், தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உறுப்பினராகவும் இருக்கிறேன். ஆயகலை அறுபத்தி நாலு கலைகளும் சிறந்த கலை இந்த கலைத்துறை. சினிமாவாக இருந்தாலும் சரி, நாடகமாக இருந்தாலும் சரி, கலைத்துறை. ஒரு மனுஷன் தவறி ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டான்னா அதை கை கொடுத்து தூக்கி விடணும். அது மேலே மே மேற்கொண்டு மேற்கொண்டு மண்ணை போட்டு மூடக்கூடாது. எங்களது தென்னிந்திய நடிகர் சங்க எங்களது செயலாளர் விஷால் அவர்களை பற்றி அவதூறான வார்த்தைகளை நான் கேள்விப்பட்டேன், வீடியோவிலும் பார்த்தேன். இது நல்லதா? ஒருவர் சொல்லுகிறார், நடிகர் சங்கத்தில் உள்ள பணம் பூரா காலியாக்கி விட்டான். இன்னொரு சொல்கிறாரு, நூற்றி ஐம்பது கோடி வச்சிருக்கிறாரு கடன். இன்னொரு சொல்கிறாரு, அமெரிக்காவிலே ரஷ்யாவிலே முக்காடு போட்டுக்கிட்டு போனார். ஒரு அம்மா சுசித்ரான்னு ஒரு அம்மா சொல்லுது, காலையில் பாட்டிலோட வீட்டுக்கு வந்தாருங்க. யாரும் சொல்லாமல் வந்திருப்பாங்களா? ஒரு மனுஷனை எவ்வளவுதான் ஒரு பெரிய ஸ்தாபனத்தில் ஒரு செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை எவ்வளவுதான் தரக்குறைவாக பேசுறது வைக்கிறது, இதெல்லாம் நல்லதா? ஏன்னா வன்மையை நான் கண்டிக்கிறேன். எங்கள் செயலாளர், அதாவது எங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் அண்ணன் பூச்சிமுருகன் இருக்கிறார், நாசர் இருக்கிறார், கருணாஸ் இருக்கிறார், கார்த்திக் இருக்கிறார். இவங்களை அறியாமல் ஒரு துரும்பு கூட யாரும் எடுத்து போக முடியாது. அப்படி இருக்க சங்க நடிகர் சங்கத்தில் உள்ள பணத்தை பூரா காலி பண்ணிட்டான். நூறு நூறு கோடி நூற்றம்பது கோடி கடன் வச்சிருக்கிறான். இதெல்லாம் நியாயமா? அவ்வளோ பெரிய ஒரு செயலாளரை எந்த வகையில் ஒரு நியாயம்? மதகஜ ராஜா படம் நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு ஆண்டவன். ஏன்னா நான் அந்த படத்துலையும் நான் டப்பிங் பேசியிருக்கேன். ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு விஷால் அவர்கள் பூர்ண சுகம் பெற்று நலமோடு உங்கள் முன்னால் பாயும் புலியாக பாய்ந்து வருவார். நிச்சயமாக அவர் நலமாக வேண்டுமென்று எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க நிர்வாகிகள் எல்லாமுள்ள இறைவன் கலை கடவுள் சங்கரதாஸ் சுவாமி அவர்களுக்கு பூஜை நடத்தி, பாண்டிமுனீஸ்வரர் கோவிலிலும் சிறப்பு பூஜை நடத்தி அவர் நலமோடு வ வர வேண்டும் என்று நாங்கள் பூஜை செய்தோம். நிச்சயமாக உங்கள் முன்னால் வெற்றி பவனியோடு சீரும் சிங்கமாக வருவார். உங்களுடைய அன்பன் மதுரை M.S.P.கலைமணி. அன்பு வணக்கம், நன்றி.